தமிழ்நாட்டு மக்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் பாஜக மாநில தலைவர் பொறுப்பை அண்ணாமலை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வலியுறுத்தியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த ஓடைப்பட்டி கிராமத்தில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஆர் பி உதயகுமார், அதிமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அசைன்மெண்ட் அண்ணாமலைக்கு அமித்ஷா கொடுத்தார் என்றும், இந்த அசைன்மெண்ட்டுக்கு எல்லாம் அதிமுக ஒருபோதும் அஞ்சாது என்றும் தெரிவித்தார். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினருக்கு அளித்த அசைன்மெண்ட் என்றும், பாஜகவின் அசைன்மெண்ட் எல்லாம் ஆண்டவனுக்குத்தான் தெரியும் என்றும் பேசினார். தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் பேரிடர் நிவாரண நிதிக்கும் நிதிநிலை அறிக்கையில் இதுவரை எந்த அரசு நிதியும் மத்திய அரசு ஒதுக்கவில்லை என்றும், தமிழ்நாட்டை முழுவதுமாக புறக்கணித்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செவி சாய்க்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் மீது அண்ணாமலைக்கு அக்கறை இருந்தால் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
எங்கள் எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். என்ன அசைன்மெண்ட் என்றால், அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலே அம்மா ஆட்சியை மலர செய்து எங்கள் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருகிற அந்த அசைன்மெண்ட். உங்க அசைன்மெண்ட் என்ன ஆகுன்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இதயத்திலே சுமந்து கொண்டிருக்கிற அந்த அசைன்மெண்ட், அது எட்டு கோடி தமிழர்களுக்கான அசைன்மெண்ட். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டிலே அமரும் என்கிற அந்த அசைன்மெண்ட். உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்வராக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன செய்திருக்க வேண்டும்? எங்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, பீகாருக்கு வாரி வழங்கியிருக்கிறீர்கள், எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இல்லை. ஆந்திராவுக்கு வாரி வழங்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லையே. ஆகவே மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஆகவே என் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அண்ணாமலை சொல்லியிருந்தால் அவர் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறார் என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தில் ஏற்றுக்கொள்வோம்.